சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சாருக்கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. கதிரு, நீ ரொம்ப வீக்காக இருக்க, என்ன சொல்கிற? நீ வெந்நீர் வந்து எனக்காக போட்டு கொடுத்த தேங்க்ஸ்ன்னு சொல்லலாம். அதுக்குன்னு நான் உனக்கு ஜால்ரா வந்து தட்ட முடியாதுல்ல. மாயா எங்கேயோ இருக்கா. உன் பேரில் ரொம்ப வந்து பாராட்டுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் மட்டும்தான் இங்கே ஏதாவது மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்துட்டு அப்படியே போகிறாங்க. இல்லாட்டி ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி கதிர் சொல்லிட்டு போனதுனால இனிமேட்டு நம்ம சும்மா இருந்தால் சரிப்பட்டு வராது, இவனே வந்து நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவான் போல இருக்கே. சீனுக்கும் மாயாக்கும் கல்யாணம் நடந்துட்டா அப்புறம் அவ்வளோதான், நம்மளோட திட்டம்லாம் தவிடுபடி ஆகிடும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து வேக வேகமாக வந்து ரூமுக்குள்ளே வந்து வராங்க. மகாலிங்கத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்பா நான் முடிவு பண்ணிட்டேன், கல்யாண பேச்சு வந்து எனக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதை மேலும் வந்து வலுவூட்டுற மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும். என்னம்மா செய்யணும், பலப்படுத்த என்ன செய்யணும்னு சொல்லி எதுவாக இருந்தாலும் செய்யணுன்னொன்னே சீனுவோட துணிக்கடையை இது மாதிரி பண்ணிடுங்க. அதுக்கடுத்தது என்னம்மா பண்ண போகிற? ரகுராம் கிட்ட இருக்கிற சொத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. சரிம்மா நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம், அப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு சைலண்ட்டாக ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த நீ கண்டிப்பாக எடுத்தே ஆகணுமா? ஆமாம்ப்பா, இந்த கல்யாணம் நடக்கணும்னா ரகுராம் மனசை மாற்றணும்னா இங்கே எனக்குன்னு பேசுகிறதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து உருவாகணும். அப்புறம் சீனு மேலே நான் வச்சிருக்கிற அன்பு பாசத்தை வெளியில் வந்து கொண்டு வரணும்னா இது மாதிரி டகால்ட்டி வேலையை செஞ்சால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லோரும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கதிர் வந்து உட்காந்தோன்னே ரைட்டில் வந்து மாயா உட்காருமா, லெஃப்ட்டில் வந்து தனம் உட்காருங்கிற மாதிரி கிண்டல் அடித்து பேசினோன்னே வந்து அப்பன்னு பார்த்து மணி வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து உட்காந்து சாப்பிட வேண்டியதானே, சாப்பிடும்போது சாப்பாடு தானே வந்து தொண்டையில் வந்து இறங்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்தோடனே மணி வந்து போய் எடுத்து பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து கடையில் இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபீல் பண்ணி கற்று கற்றுன்னு கத்துறாங்க. போச்சே போச்சேங்கிற மாதிரி அழுகுறாங்க அந்த இடத்துல. நம்ம மணி என்ன ஆச்சுங்கிற மாதிரி பதறி அடித்தோன்னே ஒன்றா பத்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. பத்மா, இத்தனை நாளாக நம்ம சந்தோஷப்பட்டதெல்லாம் கடவுளுக்கே வந்து பொருட்களை போல இருக்குது, இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு மச்சான் அப்படின்னு சொல்லும்போது சோகமாகவே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சீனு இப்போ தான் வந்து துணி கடையை ஆரம்பித்தா, கடை வந்து இது மாதிரி ஆயிடுச்சான், அதான் எல்லாரும் சொன்னாங்கன்னொன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சாப்பிடாம அப்படியே குடுகுடுன்னு வந்து கடை வாசலில் வந்து நிற்கிறாங்க. எல்லாரும் பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்னொன்னே ஷட்டரை வந்து மாதம் வந்து திறக்கிறாங்க. நம்ம கதிரும் சீனுவும் அப்படியே உள்ளே வந்து போயிட்டாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு துணியெல்லாம் எடுத்து எடுத்து வெளியில் வந்து எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ பார்சலையும் வந்து எடுத்து வெளில வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா துணி போனால் பரவாயில்லப்பா பார்த்துக்கலாம்ப்பா, நீங்கள் வாங்க வாங்கங்கிற மாதிரி கூப்பிட்டோன்னே மணியும் உள்ளே போகலான் இருக்காங்க. மச்சான் நீங்கள் போகாதீங்க, அவங்க சின்ன பசங்க, அவங்க வந்துடுவாங்க, நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க, என் பையனை கூட்டிகிட்டு வரணுமே, யார் போகிறா எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேர் எதிர்ச்சியாக வட்டமாக வந்து இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம சாருமதி உள்ளே போயிட்டு சீனுவை காப்பாற்றலான்னு போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல அசந்து போய் தூங்கிட்டாங்க. அந்த இடத்துல உடனே வந்து சீனு வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து வராங்க. கூட்டிகிட்டு வந்தோன்னே வந்து எல்லோரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம சாருமதி அப்பன்னு பார்த்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது, இதனால் எதுவும் பிரச்சனையா? சேச்சா பிரச்சனை வர அளவுக்குலாம் எதுவுமே இல்லை, அதான் வந்து சீனு வந்து காப்பாற்றிட்டார்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிவிட்டு அவங்க மட்டும் கிளம்புறாங்க. சாருமதியோட அப்பா அம்மா வந்து ட்ராமா பண்ணுறதுக்காக வந்து வராங்க. ரகுராம் ஃபேமிலியை வந்து நம்ப வைக்கிறதுக்காக வந்து குடுக்குன்னு வந்தோன்னே எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க. மணிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். யாரை கேட்டு இந்த வீட்டில் வந்து பாதத்தை வந்து வைக்கிறீங்க? உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அறிவு இருக்குது, ஆனால் பாசம் அதை விட அதிகமாக இருக்கே. என்ன பண்ணுறது, எங்கள் பொண்ணை பார்க்க தான் வந்திருக்கோம், உங்கள் பொண்ணு இந்த வீட்டில் இருக்கானா நீங்கள் வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லி மணி வந்து தடுக்கிறப்ப, விடுங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துட்டு போட்டுனோன்னே அப்படியே வந்து சாருமதி கிட்ட வந்து கத்தி பேசுகிறாங்க. சாருமதி, நான் தான் வந்து இது மாதிரி கடைக்கு இது மாதிரி வச்சேன், நீ வந்து காப்பாற்ற போகிற இடத்துல இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இதை ரகுராம் கிட்ட கத்தி சொல்ல வேண்டியதானே, நீ ஏன் மாட்டி விட்டுருவ போல இருக்கே, என்னம்மா நீ வந்து இது மாதிரி பண்ணது தப்பு தானே, இதை வச்சு தான் நல்ல பேர் வந்து சம்பாதிக்கலான்னு சொல்லி முடிவில் இருக்கேன், நீ பண்ணது தப்பு தப்புன்னு இன்னொரு வாட்டி சொல்லாதப்பா, மனசுக்கு கேட்கலாமா, இன்னொரு வாட்டி ஏதாவது குடும்பத்துக்கு பிரச்சனை பண்ணுங்கிறியா, நான் பண்ண தயாராக இருக்கேன், ஆனால் அதுக்குன்னு நீ வந்து உள்ளே போய் மாட்டிக்காத. இல்லைப்பா சீனுவை காப்பாற்றலாம் தான் போனேன், ஆனால் சீனு என்னை காப்பாற்றி கொண்டு வருவான்னு நினச்சி கூட பார்க்கல. இன்னொன்று சீனுவும் என் மேலே அன்பா பாசமாக இருக்கான்னு இதுலேருந்தே புரிய வச்சுருக்கேன். சீனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் போகிறேன், எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா சீனு நிற்பாங்கிறது ரெண்டு பேருக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் பலமாக வரப்போகுதுங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. சரிம்மா எப்படியோ பார்த்துக்கன்னு சொன்னேன், நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததெல்லாம் தப்பு தான், சும்மா சும்மா அடிக்கடி இந்த வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு அந்த இடத்துல வந்து ரமணி பாட்டி வந்து சத்தம் போட்டு பேசுகிறாங்க. உடனே வந்து ரகுராம் வந்து எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. பார்த்து முடிச்சிட்டிங்களா போங்க. இல்லைங்க, சீனு மேலே என் பொண்ணு வச்சுருக்கிற அன்பு பாசத்தெல்லாம் நீங்களே புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் சீனும் அப்படி தான் இருக்காங்க. நீங்கள் நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேங்கிற மாதிரி சொல்லும்போது மணி இதெல்லாம் பார்த்துட்டு செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ரகுராமே வந்து முடிவை மாற்றுற அளவுக்கு இவன் பர்ஃபார்ம் பண்ணுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஊரில் இருக்கிறவங்களாம் 4 பேர் 4 விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் அந்த வீட்டில் வந்து எதுக்காக வந்து இருக்கான்னு சொல்லி பேசுகிறாங்க. நீங்கள் நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு தான் நான் நம்புகிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அங்கேருந்து குடுகுடுன்னு வெளில வந்து போகிறாங்க. சாருமதியை பார்க்கலான்னு சொல்லிட்டு கதிர் வந்து வராங்க. என்னம்மா இதெல்லாம் தெரிஞ்சு நடந்துச்சா இல்லை தெரியாமல் நடந்துச்சா? செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டியே, எல்லா விஷயத்தையும் இவன் ஸ்மெல் பண்ணிட்டானா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க சாருமதி அந்த இடத்துல. நீ வேணும்னு தானே சீனுவை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போன, அப்பாடா இவனுக்கு அறகுறையாக தான் தெரிஞ்சிருக்கு, அந்த விஷயத்தை செஞ்சதே நான் தான், அதுக்கான முழு இதையும் நான் தான் வந்து வச்சுருக்கேன்னு இவனுக்கு தெரியாமல் இருக்கிற வரைக்கும் நல்லதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து கடந்து போகிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது, நீ டிஃபென்ஸ் விளாடுவேன்னு நினச்சேன், இந்த குடும்பத்தையும் வந்து ஏதாவது நல்ல பேர் செஞ்சு சம்பாரித்து காப்பாற்றுவேன்னு நினச்சேன், ஆனால் ஓப்பனிங்லேயே 6 அடிப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. இப்போ நீ தான் இந்த வீட்டோட நம்பர் 1, மாயா உனக்கு அப்புறம் தான் இருக்கா, சூப்பராக சீனுவை காப்பாற்றி நீ வேறு லெவலுக்கு வந்துட்டப்போ அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு என்ன நடந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். சீனு மேலே வந்து அன்பு பாசம் அதிகமாக வச்சுருக்கேன். அப்புறம் ஏன் நீ தூங்கிட்ட? அது ஏதோ வந்து எதிர்பார்க்காத வகையில் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு. சீனுவும் என் மேலே அன்பா பாசமாக இருந்ததுனால தானே அவரும் என்னை வந்து காப்பாற்றினாரு. ஓகே, உன் வாழ்க்கை நீ வந்து காப்பாற்றிட்ட, அதனால மாயா வந்து தன்னந்தனியாக இருக்கா, என் ரூட்டு வந்து கிளியராக இருக்குது, நான் மாயா கல்யாணம் பண்ணிக்க நானும் தயாராக இருக்கேன். உடனே வந்து சாருமதி வந்து உங்களுக்கும் ஆல் the பெஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் வெளில வந்து போகிறாங்க. நம்ம கதிர் இவன் சொன்ன மாதிரி நம்ம தான் இந்த வீட்டோட நம்பர் 1 இருக்கோம். இதே மாதிரி நம்மளை அடிக்கடி வந்து பேச வச்சுக்கிட்டே இருந்தால் நிச்சயம் சீனுக்கும் சாருக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாருமதி ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம சீனும் இந்த விஷயத்தை வந்து நம்பவே முடியலையே, என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றுமே புரியாமல் இருக்கோமே, ரகுராம் எந்த முடிவு எடுக்க போகிறாங்க, ரகுராம் மனசை வந்து மாற்றுறது ரொம்ப கஷ்டம், ஆனால் இப்போ என்ன செய்ய போகிறான்னு தெரிலங்கிற மாதிரி சீனு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ரகுராம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு. அந்த இடத்துல வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க நம்ம ஜானகி அம்மா. அப்பான்னு பார்த்து ரகுராம் சில பல முடிவெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஜானகி அம்மா வந்து சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா மாயாக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி சீனுக்கும் மாயாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நிச்சயம் வந்து இந்த விஷயத்த வந்து பத்மா இல்லை வேறு யாரும் கேட்டுருவாங்க. கேட்டதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்படி இருக்கிறதுனால என்னோட கேஸ் என்னென்னா நிச்சயம் வந்து மாயாக்கும் சீனுக்கு தான் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.